நீ நினைத்தபடி வாழ்க்கை நடக்கவில்லை என்று வருந்த வேண்டாம். ஏனெனில் நீ நினைப்பது ஒரு சிறிய வரைபடம் மட்டுமே. ஆனால் அல்லாஹ்வின் கையில் இருக்கும் திட்டம் மாபெரும் முழுமையான வரைபடம். அவன் உனக்காக வைத்திருப்பது நீ கனவு கண்டதை விட நல்லதும் உயர்ந்ததும் தான். நீ கேட்ட துவா உடனே நிறைவேறவில்லை என்றால் அது மறுப்பு அல்ல, அது அல்லாஹ்வின் கருணை. ஏனெனில் அவன் காத்திருக்கிறான் உனக்கு பொருத்தமான சரியான தருணத்திற்காக. நீ விரும்பும் விஷயம் உனக்கு நன்மை அளிக்காது. ஆனால் அல்லாஹ் தரும் விஷயம்தான் உன் இதயத்திற்கு அமைதி, உன் வாழ்க்கைக்கு வெற்றி. நினைவில் கொள், அல்லாஹ் உனக்காக தேர்ந்தெடுப்பது எப்போதும் உனது நலனுக்குத்தான். உங்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியதை நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் அல்லாஹ் நன்மை விளைவிப்பவற்றையே விரும்புகிறான். குரான். ஆகையால் அவரது தீர்மானத்தில் நம்பிக்கை வை, அவரது திட்டத்தில் சாந்தியைக் காணு. உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ்வின் அருள் எப்போது எப்படி செயல்பட்டது என்பதை கீழே இல் பகிருங்கள். மற்றவர்களும் அதை படித்து ஊக்கம் பெறட்டும், அல்லாஹ்வை நினைக்கட்டும்.